பங்குனி உத்திரமும் கல்யாண சுந்தரர் விரதமும். பங்குனி உத்திரம் நாளில் விரதமிருந்து முருகனையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரம் கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. அத்துடன் இந்நாளில் சிவபெருமானுக்கு உகந்த கல்யாண சுந்தர விரதம் இருக்க மணமாகாதவர்களுக்கு உடனடியாக திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். இந்த கல்யாண சுந்தர விரதம் எப்படி இருப்பது? பங்குனி உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற தினத்தில் சிவபெருமானை நினைத்து கடைபிடிக்கப்படும் விரதமே கல்யாண சுந்தர விரதம் எனப்படும். பங்குனி மாத பௌர்ணமி அன்றே அன்னை உமையம்மை சிவபெருமானை மணந்தார். அதனால் இந்த விரதம் கல்யாண விரதம் என்றும் கல்யாண சுந்தரர் விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த விரதத்தை கடைபிடித்தால் நல்ல வாழ்க்கை துணை, நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் அன்னையை கரம் பிடித்த நாளில் ஜீவாத்மா எனப்படும் பசுவாகிய ஆன்மா பரமாத்மா என்ற பதியாகிய சிவனை அடைய வேண்டும் என்பதற்காக கல்யாண சுந்தர விரதம் இருக்க வேண்டும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் சிவபெருமானை விரதமிருந்து வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர திருநாளில் விரதமிருந்து வழிபட தெய்வ நிலை கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்றே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர், காஞ்சி காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர், ஆண்டாள் அரங்கநாதர், ராமர் சீதை, முருகன் தெய்வானை ஆகியோரின் திருமணம் நடைபெற்றது. எனவேதான் இந்த நாளை கல்யாண விரத நாள் என்றும் அழைக்கிறார்கள். அதேபோல் இந்நாளில் விரதமிருந்துதான் விஷ்ணுவின் திருமார்பில் திருமகள் இடம் பிடித்தது. பிரம்மன் தன் நாவில் சரஸ்வதியை குடிகொள்ள செய்தது. இந்திரன் இந்திராணியை மணந்தது. காமன் ரதி திருமணம் நடைபெற்றது. சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்களை மணம் செய்து குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நாளில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் முருகனையும் திருமண கோலத்தில் வணங்கிட விரைவில் திருமணம் கைகூடும். பங்குனி உத்திர நாளன்றுதான் நாட்டில் உள்ள புனித தீர்த்தங்கள் எல்லாம் திருப்பதியில் உள்ள தும்புரு தீர்த்தத்தில் இணைவதாக ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. எனவே இந்நாளில் திருப்பதி வெங்கடாச்சலபதியை வணங்குவதும் தும்புரு தீர்த்தத்தில் புனித நீராடுவதும் சிறப்பாகும். வைஷ்ணவத்தின் சிறந்த குருவான ராமானுஜருக்கு பெருமாளையே தன்னிடம் கொண்டவர் என்ற பொருளில் உடையவர் என்ற பதவி பெருமாளிடமிருந்து கிடைத்த தினம் பங்குனி உத்திர தினமே ஆகும். இவ்வாறாக சைவத்தை போன்றே வைணவத்திலும் பங்குனி உத்திரம் சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகள் மிக்க பங்குனி திருநாளன்று நாம் விரதமிருந்து கோவிலுக்கு சென்று வர வாழ்வில் நல்ல சுபிட்சமும் நல்ல அருளும் கிடைக்கும் என்பது ஆணும் பெண்ணும் சேர்ந்த வாழ்க்கை பயணத்தில் இருவரும் சரிசமமாக பங்கேற்று இல்லற வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாகவே பங்குனி மாதத்தில் பெரும்பாலான தெய்வ திருமணங்கள் நடைபெறுகின்றன. சூரிய பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கும் காலமே பங்குனி மாதம் எனப்படுகிறது. வசந்த காலத்தின் தொடக்கமாக கருதப்படுகின்ற பங்குனி மாதத்தில்தான் மரம், செடி, கொடிகளில் உதிர்ந்த இலைகள் தளிர்க்க ஆரம்பிப்பதால் இந்த மாதம் முக்கியத்துவம் பெறுகின்றது. பார்கவ மகரிஷியின் மகளான மகாலட்சுமி பார்கவி என்ற பெயரில் அவதரித்தது பங்குனி உத்திர திருநாளாகும். சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் அவதரித்ததும் பங்குனி உத்திர திருநாளே ஆகும். குலதெய்வங்களை வழிபடுவதற்கு உகந்த நாளாகவும் பங்குனி உத்திரம் உள்ளது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணால் எரிக்கப்பட்ட மன்மதனை சிவபெருமான் மீண்டும் உயிர்ப்பித்து பங்குனி உத்திர நாள்தான். கர்நாடக மாநிலத்தில் உள்ள திருநாராயணபுரத்தில் பங்குனியில் தான் விஷ்ணு பகவானுக்கு வைரமுடி சேவை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கிடைத்தது பங்குனி மாதமே ஆகும். பங்குனி உத்திர திருநாளன்று பல்வேறு கோவில்களில் தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கமாகும். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த பங்குனி மாதத்தை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்கள். அவர்களும் தெரிந்து கொண்டு வாழ்வில் வளம் பெறட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.